வீட்டிற்கு போ, குயவன் கையில் களிமண் உருட்டி வனைந்து வனைந்து உருட்டி உருட்டி வனைந்து வனைந்து செய்தானை பானை அழகான பானை செய்ய செய்தானை பானை அழகான பானை இயேசுவின் கையில் நான் அவர் சித்தம் போல வளைந்திடுவா வளைந்திடுவா. அவன் தான்டா உண்மையிலே பாடுறான். அவன் என்ன சொன்னான்? நான் தான் பாடல, மத்தவங்க பாடலாம், அழகா பாடு. இயேசுவின் கையில் நான், இயேசுவின் கையில் நான் அவர் சித்தம் போல வணைந்திடுவான், தீங்கு செய்யாமல் மனம் மாறுவேன். என்ன சொல்றானா? தீங்கு செய்யாமல் மனம் மாறுவேன். லாஸ்ட் கியர் பாருங்கப்பா. பா கீர் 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 லாஸ்ட் சல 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 சல. நீ சல சல தான். ரெடி ஆரம்பிக்கலாமா? 1 2 3.